குரு பாதமே மதி, பகவத் பாதமே கதி. அனைவருக்கும் அன்பு சார்ந்த வணக்கங்கள். 2025 புத்தாண்டு பலன். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்க போகுது? கடந்த 2.5 வருஷம், 3 வருஷமா, 4 வருஷமா, 5 வருஷமா என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம ரொம்ப சிரமப்பட்டுட்டே இருப்பீங்க. எந்த காரியம் செய்தாலும் ஒரு தடை தாமத்தோடு இருந்திருப்பீங்க. அப்போ அதெல்லாம் விலகுச்சின்னு சந்தோஷத்தோடு இருக்கக்கூடிய காலம், ஒரு பெரிய ரிலீஃப் வரக்கூடிய காலம் இந்த வருடத்தில் 2025 உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் ஆகும். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீட்டுக்கு பக்கத்தில் குப்பை வண்டி இழுத்துட்டு வருவாங்க. ஸோ அந்த குப்பை வண்டி இழுத்துட்டு வரவங்களுக்கு ஏதான ஆகாரம் கொடுக்கணும். சாப்பாட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், பணம் கொடுக்கலாம், இல்லை சாப்பாடே வாங்கி கொடுக்கலாம். இது என்னைக்கு செய்யணும்? ஆயில்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு செய்யணும். ஸோ செவ்வாய் நீச்சம் அடையக்கூடிய காரணம் ஆயில்யம் 4ஆம் பாதம், விசாக 4ஆம் பாதம், ரேவதி 4ஆம் பாதத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் சரி, வீடு வாங்கி கூட அந்த வீட்டில் அவங்க குடியிருக்க முடியாத ஒரு சூழல் இருப்பாங்க. அப்போ வீட்டுக்கு பக்கத்தில் ஏதான ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். அந்த பிரச்சனைலேருந்து விடுபடுறதுக்குண்டான காலத்துக்குண்டான கோயில் பார்த்தீங்கன்னா திருப்பாம்புரம். இந்த திருப்பாம்புரம் கோயில் தமிழ்நாட்டில் இருக்கவங்க திருப்பாம்புரம் கோயிலுக்கு போங்க. கேரளாவில் இருக்கக்கூடியவங்க மன்னார்சாலன்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய நாள் ஆயில்யம். அங்கே நூறும் பாலும் இருக்கும். அந்த கோயிலில் நீங்கள் போயிட்டு நூறும் பாலும் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு அந்த தோஷத்துலேருந்து நீங்கள் விலகணும். அப்போது வீட்டு கட்டுறதுல ஒரு பிரச்சனை இருக்காது உங்களுக்கு. அந்த குடியேறதுல பிரச்சனை வரும். அப்புறம் வீட்டை சுற்றி வெறும் குப்பையாகவே இருக்கும். வீட்டில் எப்பான ஒரு டஸ்ட் வந்துட்டே இருக்கும், டஸ்ட் அலர்ஜி இருந்துகிட்டே இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மட்டும்தான் உலகத்தில் சாந்தின்ற பேர் அதிகமாக இருக்காங்களாம். அந்த சாந்தின்றவங்களுக்கு மேக்சிமம் பிளட் கேன்சர் இருக்கான். அப்போது இந்த ஆயில்ய நட்சத்திரம் எப்படின்னா சாதிக்கும், எதான சொல்லி தன்னோட விஷயத்தை சாதிச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியங்க. இந்த 2025 பார்த்தீங்கன்னா எந்த காரியம் செய்தாலும் கொஞ்சம் நிதானமாக செய்கிறது நல்லது. அந்த நிதானம் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை தரும். அப்புறம் ஒரு சின்ன விஷயம், இந்த ஆயில் நட்சத்திரத்தை பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அத்தி மரம் நடணும். ஒரு 54 மரம் அத்தி மரத்தை வாங்கி எங்கெங்கெல்லாம் ஸ்தல விருட்சம் அத்தி மரம் இருக்கோ அந்த கோயிலை நட்டு வைக்கிறது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை தரும். பார்த்தீங்கன்னா அப்புறம் திருமூலர் ஜீவசமாதி சிதம்பரம். சிதம்பரம் என்னைக்கு போகணும்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் வர அன்னைக்கு சிதம்பரம் போய் தரிசனம் பண்ணும்போது நிறைய மாற்றம் வரும். ஸோ லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.